தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பகுதியில் சமீப காலமாக ரயில்களில் கல்லெறியும் சம்பவங்கள் அதிகரித்து வந்துள்ளன. இரவும் பகலுமாக மர்ம நபர்கள் திடீரென ரயில்களின் மீது கல் எறிவதால் பயணிகளும் ரயில் ஓட்டுநர்களும் அச்சமடைந்துள்ளனர். இதனால் ரயில் சேவைகளும் பாதிக்கப்பட்டன. இதுகுறித்து பல முறை புகார்கள் அளித்ததை தொடர்ந்து ரயில்வே பாதுகாப்பு படை தீவிர நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக திண்டிவனம் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் இன்ஸ்பெக்டர் சுனில்குமார் தலைமையில் சாரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் மாணவர்களுக்கு ரயில்வே பாதுகாப்பு விதிகள், தவறான செயல்களின் விளைவுகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. மாணவர்கள் ரயில் தண்டவாளங்களை தேவையில்லாமல் கடக்க மாட்டோம், தண்டவாளங்களில் கற்கள் அல்லது பொருட்களை வைக்க மாட்டோம், ரயில்கள் மீது கல் எறிய மாட்டோம், மேலும் நண்பர்களுக்கும் இதை எடுத்துரைப்போம் என்று உறுதிமொழி எடுத்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் திண்டிவனம் ரயில்வே பாதுகாப்பு படை எஸ்எஸ்ஐ தேசி, எஸ்எஸ்ஐ சுரேசன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களிடம் நேரடியாக உரையாற்றினர்.